ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு லஞ்ச் ரொம்ப நாள் ஆச்சு பத்தி இந்த நீங்க ஒரு லஞ்சு தான் பார்க்க போறோம். செட்டிநாடு ஸ்பெஷல்ல ஒரு காரத்தொக்கு செய்ய போறோம். இப்ப ரீசெண்டா எப்போ கிடைக்கக்கூடிய ஐட்டத்தை வச்சுதான் செய்ய போறோம். அதுக்காக வேண்டி கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன உள்ளி, தக்காளி, இந்த மிளகு. இது வந்து எங்க ஊர்ல மீன் மீன் கறிக்கு போடக்கூடிய மிளகு. இதை வச்சு சூப்பரா ஒரு தொக்கு. அடுத்தால இருக்கு பூசணிக்காய் வச்சு ஒரு துவரை. அப்புறம் வந்து ரசம் நேத்து வச்சது, நேத்து என் பிள்ளை வச்சது. இன்னைக்கு சிம்பிளான லஞ்சு தான், டேஸ்டான லஞ்சு. சரியா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா இதுக்கு பூசணிக்காய் வேக போட்டுருவோம்னா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம். கொஞ்சமா எண்ணெய், பாத்திரம் காயட்டு இந்த சைடு ஒரு பாத்திரத்தை விட்டுருவோமா, ஆன் பண்ணிட்டு இதுலயும் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிடுவோம்னா எண்ணெய் இதுல கொஞ்சம் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றணும். இதுல லைட்டா தாளிக்க மாத்திரம் ஊத்துனா போதும். கடுகு இதுலயும் கடுகு போடணும். போட்டு சிம்ல வச்சிருக்கோம். போட்டு பூசணிக்காய் போட்டு இதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் வேலை தான், பத்து நிமிஷம் கூட ஆகாது. நம்ம இந்த கிளாஸுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சிருவோம். மூடி வச்சா சீக்கிரம் வேகும். இந்த டைம் உள்ளி, சரியா, உள்ளி, அப்புறம் தக்காளி. தக்காளி வந்து இது வந்து நான் ஆப்பிள் தக்காளி தான் போட்டிருக்கேன். புளிச்ச தக்காளியா இருந்தாலும் நம்ம போட்டு விடலாம். இதுக்கு கூட கத்திரிக்காய். இது லைட்டா ஒரு வசங்கு வசங்குனா நம்ம முருங்கைக்காய், ஏன்னா முருங்கைக்காய் நம்ம வேக தான் போடணும், வசக்கம் தான். கருவேப்பிலை ஒரு பத்து பதினஞ்சு பத்து கானம் வெள்ளை போடு போட்டு நல்லா கொஞ்சம் வச லைட்டா ஒரு வசங்கு வசங்குன உடனே நம்ம வந்து என்ன செய்யணும்னா அது என்னது முருங்கைக்காவையும் போட்டு வேக வச்சிடலாம். புளி வந்து லாஸ்ட் தான் ஊற்றணும். அதுக்காக லைட்டா அடைச்சி இந்த ஒண்ணு இருந்தா மட்டுமே போதும். அதே மாதிரி என் மாங்காய் ஊறுகாய் போட்டு கரெக்டா ஒரு வாரம் ஆச்சு. ஆஹ் மாங்காய் ஊறுகாயில மாங்காய் இல்லை, ஆனாலும் அந்த கேரட் எல்லாம் தான் கிடக்கு. கண்டிப்பா நான் சொல்லி இந்த ஒயிட் ரைஸ்ல இந்த தண்ணி இருக்கலாம், ஊத்தி சாப்பிட்டு பாருங்க டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும்னு. அதுக்கப்புறம் இந்த மாவடு.
ஒரு வாரம் ஆச்சு ஒண்ணுமே செய்யல. அப்புறம் அந்த ஊறுகாய் தீரக்கூடிய இதாகி போச்சு. இந்த அந்த மாவடு வந்து இன்னுமே நம்ம வந்து இது பண்ணாலுமே அது என்னன்னா கல்லு கணக்கு தான் இருக்கு. ஆனா நல்லா ஊறிச்சு, கலர் சேஞ்ச் ஆயிருக்கலாம். ஓகே, இதுதான் மாங்காய் ஊறுகாய். சரியா? இது நல்லா வசங்கிட்டு முருங்கைக்காவை போடுவோம், தண்ணி ஊற்றி வேக வச்சிருவோம். ஓகே, ஒரு முக்கால் கப்பு தண்ணி வைக்கணும். ஏன்னா முருங்கைக்காய் நல்லா வேகணும், எல்லாமே நல்லா வேகணும். கத்திரிக்காய் எல்லாம் குழையணும்னு இல்லை, ஆனா முருங்கைக்காய் வேக அளவு தண்ணி ஊற்றும்போது கத்திரிக்காய் வெந்து எடுத்துடலாம். சரியா? இந்த டைம்ல இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, தனிப்பட்ட முறையில் நம்ம பொடி ஒண்ணுமே நம்ம ரெடி பண்ண போறது இல்ல. இதுக்கு வந்து செட்டிநாடுனால நல்ல மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு வறுக்கணும். மிளகாத்தூள், கொத்தமல்லி. அதோட ஒரு சிம்பிள் மெத்தட்னா, வீட்டுல குழம்பு பொடியோ சாம்பார் பொடி இருந்துன்னா ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கணும். கூட ஆட் பண்ணது பெருஞ்சீரகமா இருக்கணும், வேற ஒண்ணுமே ஆட் பண்ணாண்டாம். ஓகே, ஏன்னா கறிக்கு ஒரு திக்னஸையும் கொடுக்கும், டேஸ்டையும் கொடுக்கும். சாம்பார் பொடி, குழம்பு பொடி ரெண்டு பொடியுமே ஆட் பண்ணணும். கூட பெருஞ்சீரக பொடி, சைவக்கறி மசாலா நல்லா இருக்கும். கொஞ்சமா எண்ணெய் ஊத்திடுங்க. ஊத்திட்டு இது குழம்பு மிளகாய் தூளும், இது சாம்பார் பொடி. நான் வந்து இதுக்கு இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். இந்த கலருக்கு இந்த கலருக்கு வித்தியாசம் வித்தியாசம். கூட ஒரு கால் ஸ்பூன் போல பெருஞ்சீரக பொடி ஒரு மணத்துக்கு போட்டுட்டு, கூட காஷ்மீரி சில்லி அதுவுமே நான் கால் ஸ்பூன் போல தான் போட்டிருக்கேன். ஏன்னா இதுல எல்லாம் எரிப்பு இருந்துச்சுன்னா செட் ஆகாது இந்த வெயிலுக்கு. சிம்ல வச்சிருக்கோம். இது வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல வர்றது வரைக்கும் நம்ம எண்ணெயில வசக்கணும். இல்லைன்னா நல்ல மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, மிளகாத்தூள், பெருஞ்சீரகம், பருப்பு, உளுந்து, அரிசி எல்லாமே ஆட் பண்ணி வறுக்கணும். செட்டிநாடுன்னு சொன்னாலே எல்லா ஐட்டங்களுமே சேரதான் செட்டிநாடு கறி. ஓகே, இவ்வளவுதான். ஆஃப் பண்ணிடுவோம். சரியா? இது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்துடலாம். இந்த அடுப்புல இதை மாத்திடுவோமா? இதை வந்து ஒரு முக்கால் பங்கு வெந்திருக்கும். வெந்துட்டு இந்த டைம் இதுக்கு தேங்காய் அரைச்சிருவோம்னா, ஃபர்ஸ்ட் கொஞ்சமா ஒரு கால் ஸ்பூன் கூட வேண்டாம், கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவு. ஓகே, கடுகு, இதுக்கு தேவை தேங்காய், அப்புறம் வத்தல் பொடியும் போடலாம், பச்சை மிளகும் போடலாம்.
கிண்டி விடணும். கொஞ்சமா மஞ்சள் பொடி, கொஞ்சமா ஜீரக பொடி, உள்ளி எசக்காங்க அப்படி தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணிடுவோம். வேகலையெல்லாம் முருங்கைக்காய், முருங்கைக்காய் நல்லா விளைஞ்ச முருங்கைக்காய்லாம் நம்ம சும்மா ஸ்பூன் போட்டோம்னு வயசுல இந்த கத்திரிக்காய் குழஞ்சிரும். ஓகே, மூடி வச்சிருவோமா? இது மூடி வச்சிருவோம். இதை அரைச்சிருவோம். என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா ஜீரக பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமா கடுகு, பச்சை மிளகு, அடுத்தால உள்ளி, தேங்காய் போல நுணுக்கியிருக்கேன். போட்டு உப்பு போட்டோம்ல ஃபஸ்ட்டே. இதை ஃபஸ்ட்டு இந்த பிடிக்கிறது இப்போ நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். சரியா? என்ன செய்யணும், ஒரு கால் கிளாஸ் குறவா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூட மீடியத்தில் வச்சுருக்கேன். ஒரு முட்டையை அடிச்சு ஊற்றிடுவோம். எஸ், கை வச்சு உடைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சு குக் பண்ணிடுவோம். இந்த டைம்ல முருங்கைக்காய் வேகலை, வெந்தாலே தெரியும் நிச்சயமா வேகலை. கூட ஒரு அரை கப்பு தண்ணி, ஒரு கால் கப்பு போல விடுவோம். ஏன்னா நம்ம அடுத்துல புளி தண்ணி ஊற்றணும், அதனாலதான் ஒரு கொதியில வெந்துடும். அதுக்கப்புறமா பார்ப்போமா. இந்த முட்டை ஒரு அரை பங்கு வெந்துட்டலாம். இனிமேல் என்ன செய்யணும், மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணா அது ரொம்ப ஒரு மாதிரி கிடக்கும். இது அப்படி கிடையாது. இப்படி ஆஃப் குக் பண்ணி நம்ம போட்டோன்னு உண்டுமானா இதுல வந்து முட்டை ஆட் பண்ணிருக்கிறது தெரியாது. அதனாலதான். ஓகேயா? இல்லைன்னா முதல்ல நம்ம போட்டோம்னா பிறு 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 பிறுன்னு தெரியும். இது வந்து நம்ம வந்து இந்த கறி, இந்த பூசணிக்காய் கறியில நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணியிருக்கோம்னு என்ன செய்யுது தெரியாது. தேங்காய் எண்ணெய் கூட பெப்பர் பொடி ஆட் பண்ணணும். கால் ஸ்பூன் தான், சின்ன ஸ்பூன். சூப்பரான ஒரு துவரன். ஓகே, சூப்பரான ஒரு எக் முட்டை வச்சு செய்யக்கூடிய ஒரு பூசணிக்காய் துவரன். இதுல நம்ம வந்து இப்படி பார்த்தா வெறும் தேங்காய் போட்டு அரைச்ச மாதிரி மட்டும்தான் தெரியுமே தவிர முட்டை ஆட் பண்ணிருக்கிறது தெரியாது. முருங்கைக்காய் வெந்தாச்சு. இந்த டைம்ல நம்ம இதை ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுவோம்.
மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு டைரக்ட் அந்த பொடிகளை ஆட் பண்ணால் அது ஒரு ரெட் கலர் போல தான் தெரியுமே தவிர இந்த கலருக்கு வராது. காரக்குழம்பு செட்டிநாட்டு ஸ்பெஷல்னு சொன்னாலே இந்த கலர்ல தான் இருக்கும். சிக்கன் முதல் இந்த கலர்ல தான் வரும். கொஞ்சமா புளி கட்டியா கரைச்சி இது வந்து சாம்பார் பொடி, குழம்பு மசால் பொடி எல்லாமே சேர்த்ததுனால மட்டும்தான் நமக்கு இந்த க- இதுல வந்துச்சே தவிர, மூடி வச்சு ஒரு கொதி வந்தோன்னா நம்ம பார்ப்போம்னா. ஓகே, லாஸ்டா கொஞ்சமா கொத்தமல்லி கீரை ஆட் பண்ணணும். சூப்பரா என்ன எல்லாமே செட்டிநாடு ஸ்பெஷல். ஓகே, ஆ இது ஒரு பூசணிக்காய் வச்சு ஒரு துவரன், ம் தொக்கு, ரசம், சிம்பிளா சாப்பாடு, அடுத்தால கூட பப்படம். எப்படி இருக்கும்? நச்சுன்னு இருக்குமா? கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. இதுவுமே சிம்பிள் தான். நம்ம இப்ப வந்து கத் முருங்கைக்காய்லாம் சீசன் டைம்னால நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் நெய் ஃபுல்லாவே செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.